Millet வச்சு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா யாருங்க வேண்டான்னு சொல்வா? எல்லோரும் எனக்கு உனக்குன்னு போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் சூடானோடனே ஒரு சின்ன சைஸ் பனானா வந்து நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். அதை நெய்யில் நல்லா வதக்கி விடுங்க. அது கொஞ்சம் வதங்கி வந்த உடனே அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். ஏலக்காய் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து முந்திரி பருப்பும் பிஸ்தா பருப்பும் போட்டிருக்கேன். எவ்வளோ அளவு வேணுமோ உங்கள் இஷ்டப்படி போட்டுக்கோங்க. அதை வந்து நல்லா நெய்யில் வதக்கி விடுங்க. மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து ragi மாவு சேர்த்துருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துருக்கேன். நிறைய பேருக்கு வந்து அந்த ragi மாவோட டேஸ்ட் வந்து பிடிக்காது. அதனால தான் அதில் வந்து பால் பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து ragi மாவு டேஸ்ட் பிடிக்கும்னா நீங்கள் வந்து பால் பவுடர் சேர்க்கணும்னு வேண்டாம். இந்த மாவு வந்து கொஞ்ச நேரம் நல்லா நெய்யில் வறுத்து விட்டுட்டு மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து வெள்ளை பொடி சேர்த்துருக்கேன். வெள்ளை பொடி போட்டுட்டு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு மாவை வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மாவு வந்து நல்லா வெந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் திரண்டு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாவை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஒரு பேக்கிங் ஷீட் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு நம்ம கையை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. எல்லா சைட்லேயும் நல்லா ஷேப் பண்ணி விட்ருங்க. அப்புறம் நல்லா ரோல் மாதிரி உருட்டி எடுக்கணும். பாயெல்லாம் உருட்டுறது மாதிரி அப்படி உருட்டி எடுங்க. உருட்டி எடுத்த பிறகு வந்து அது இப்படி தான் இருக்கும். நடுவில் வந்து ஓட்டை இருந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரோலெல்லாம் நம்ம வந்து இட்லி குக்கரில் வச்சு அவிச்சு எடுக்க போகிறோம். அதனால் இட்லி குக்கரில் தண்ணி வச்சு அது சூடாவதுக்காக மூடி வச்சுருங்க. தண்ணி கொதித்த பிறகு தான் நம்ம எல்லாத்தையும் வைக்கணும். நான் வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய் தடவிட்டு நம்ம ரோல் பண்ணி வச்சுருந்ததெல்லாம் அதில் வச்சுருங்க. இப்படி பிளேட்டில் தான் வச்சு அவிக்கணும்னு கிடையாது. இட்லி தட்டில் கூட வச்சு அவிச்சு எடுத்துடலாம். நீங்கள் இட்லி தட்டில் வந்து லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த ரோலெல்லாம் வச்சுருங்க. இப்போ இட்லி குக்கரிலோட தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு அதில் இட்லி தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த தட்டை வைக்கிறேன். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோல் வந்து சூப்பராக வந்திருக்கும். நல்லா பஞ்சு போல் இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இந்த ரோலுக்கு மேலே வந்து கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸை வந்து கொஞ்சம் தூவுறேன். நம்ம ஏற்கனவே நட்ஸ் போட்டிருக்கோம். அதனால் இப்போ போடணும்னு வேண்டாம். ஆனால் இப்படி போடுறதுனால நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எல்லோரும் ஆசைப்பட்டு எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.